அன்பான நம்ம சேனல் ரசிகர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20 ஆண்களினுடைய வீரியத்தன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு மருத்துவம் தான். எதுவுமே இல்லைங்க, இடித்து வச்சிருக்கக்கூடிய இந்த பொருளை பேரிச்சம்பழத்தில் உள்ளே வச்சு இந்த பேரிச்சம்பழத்தை அப்படியே நீங்கள் சாப்பிட வேண்டியதான். நைட்டில் மட்டும் இந்த மாதிரி 2 பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. நம்ம இடித்து சேர்த்த இந்த பொருளும் இந்த பேரிச்சம்பழமும் சேர்ந்து உடலில் இருக்கக்கூடிய நாடி நரம்புகளை எல்லாம் முறுக்கேற்றக்கூடியது. ஆண்குறியினுடைய துடிப்பை அடக்கவே முடியாது. அவ்வளவு வீரியத்தை தரக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, போதும் எனக்கு. இதுக்காக இடி உரல்ல சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு சேர்த்திக்கலாம். 2 பல் பூண்டையும் சேர்த்திக்காங்க. 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அவ்வளவுதாங்க. இதை மட்டும் நல்லா ஓரளவுக்கு இடித்து எடுத்துக்காங்க. இந்த பொருட்கள் அத்தனையுமே நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகளை எல்லாம் உற்சாகப்படுத்தி நம்மளுடைய ஆண்குறியின் நரம்புகளையும் நல்ல உற்சாகத்தோடு நல்ல துடிப்போடு வேலை செய்யக்கூடிய அற்புதமான தன்மை கொண்ட பொருட்கள் தான். இதை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆயுள் காலமே அதிகரிக்கும். உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கழிவுகள் மற்றும் நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி, இந்த மாதிரி எல்லா நோய்களுக்கும் ஒரு அருமருந்தாக இது விளங்குது. அதனால் கண்டிப்பாக இந்த பொருட்களை எடுத்துக்காங்க. அதே மாதிரி இஞ்சி, பூண்டு, கிராம்பு இந்த பொருட்கள் சற்று காரத்தன்மையோடு இருக்கும். இதோடு சேர்த்து ஏலக்காயும் நம்ம பேரிச்சம்பழமும் சேர்த்து சாப்பிட்றதுனால காரத்தன்மையோடு சேர்ந்த ஒரு இனிப்பு சுவை இருக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. 20 ஆண்களினுடைய ஆண்மை பலத்தை ஒரே நேரத்தில் தரக்கூடியது தான். பிறகு ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழத்தை மட்டும் எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய விதையை மட்டும் எடுத்துடுங்க. விதையை எடுத்துட்டு அந்த விதை இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம இடித்து வச்சிருக்கக்கூடியதை 2 பேரிச்சம்பழத்துலையும் சேர்த்து நீங்கள் அப்படியே எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. இதை நீங்கள் தாம்பத்தியம் போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்க. இப்படி 2 நாளைக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாளைக்கு சாப்பிடுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தில் விரைப்புத்தன்மை எவ்வளவு நேரம் நீடிக்குதுன்னு நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளவு விரைப்புத்தன்மையை தரக்கூடிய அற்புதமான மருத்துவ குணம் கொண்டது. ஆண்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த மாதிரி சாப்பிட்டு கண்டிப்பாக 100% ரிசல்ட்டை நீங்கள் தாம்பத்தியத்தில் பெறுங்க.